கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பிறகு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலம் வரக்கூடிய நேரத்தில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே ஜனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீதியிலே நடந்து கொண்டு வருகின்றார்கள். எதிராப்புல ஒரு மூதாட்டி, வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்துல சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மூதாட்டியை பார்த்த மாத்திரத்திலேயே நின்று விடுகின்றார்கள். அந்த மூதாட்டி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவரிடத்துல வராங்க, ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க, ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க, என்னென்னவோ நசீஹத்து செய்கிற மாதிரி உபதேசம் செய்கிற மாதிரி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்துல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர் கொஞ்சம் கூட சடைவடையாமல் நின்று கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பெண்மணியுடைய பேச்சை, அந்த பெண்மணி சொல்லக்கூடிய சொற்களை, அந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். இடையில தொழுகையினுடைய நேரம் வந்து விடுகின்றது. அவரிடத்திலிருந்து அனுமதி பெற்றுக்கொண்டு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகைக்காக வேண்டி கிளம்பி விடுறாங்க. இருக்கக்கூடிய நண்பர்கள், சஹாபாக்கள் எல்லாம், அவருடைய தோழர்கள் எல்லாம், அந்த மக்கள்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், ஜனாதிபதி, நீங்கள் ஒரு ஜனாதிபதி, நீங்கள் அந்த பெண்மணி இடத்துல இவ்வளவு நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, வேணும்னா நம்ம கூப்பிட்டு போய் உட்கார வச்சு தாராளமாக பேசிக்கிட்டு இருக்கலாமே, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதுவும் இல்லாமல் அந்த பெண்மணி மூதாட்டி சொல்லக்கூடிய விஷயங்களை இவ்வளவு காது கூர்த்து கவனம் கொடுத்து கேட்கக்கூடியதற்குண்டான விளக்கம் என்ன என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல கேட்கும் பொழுது, பொதுவாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அதை அல்லாஹு தஆலா அவனுடைய விஷயமாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல பேச வைப்பான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசானி உமர், அல்லாஹு தஆலா உமருடைய நாவல பேசுகின்றான் என்பதாக. அந்த அளவுக்கு அல்லாஹுக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த மூதாட்டி யார் தெரியுமா? இந்த மூதாட்டியினுடைய பேச்சை ஏன் தெரியுமா நான் இவ்வளவு காது கோர்த்து கவனம் கொடுத்து கேட்கின்றேன் என்று சொன்னால், இந்த பெண்மணியினுடைய பேச்சை அல்லாஹு தஆலா கேட்டு விட்டான். இந்த பெண்மணியினுடைய பேச்சை அல்லாஹு தஆலா செவிமடுத்ததாக அவருடைய குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்து விட்டான். அப்போ இந்த உமர் இந்த பெண்மணியுடைய பேச்சை கேட்கக்கூடாதா என்ன? அல்லாஹுவே செவிமடுத்து கேட்கின்றான் என்று சொன்னால் இந்த உமர் இந்த பெண்மணியுடைய பேச்சை எந்த அளவுக்கு கேட்கணும் அப்படின்னு அந்த பெண்மணியினுடைய விஷயத்தை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய சகாக்களுக்கு மத்தியிலே விவரிக்கின்றார்கள். இந்த பெண்மணி யார் என்று சொன்னால் ஹவுலா பின்து சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இவர்களும் இவர்களுடைய கணவர்களும் ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று அந்த காலத்தில், அதாவது இஸ்லாம் வருவதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய காலங்களிலெல்லாம் சில நேரங்களில் கோவப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் தன்னுடைய தாயை போல தன்னுடைய சகோதரியை போல திட்டிக் கொள்வார்கள் மனைவியை.
ஒரு நேரம் வருகின்றது, இஸ்லாம் வருகின்றது. இந்த மாதிரி சூழ்நிலை வரும் பொழுது யாராவது தனக்கு ஹராமான ஒரு பெண்மணியை கொண்டு ஒப்பிட்டு ஒரு தன்னுடைய மனைவியை திஹார் செய்து விட்டார்கள். திஹார் என்பதாக சொல்லப்படுவதற்கு இந்த மாதிரி யாராவது தன்னுடைய மனைவியை தன்னுடைய சகோதரிக்கோ தன்னுடைய தாய்க்கோ தனக்கு மகரமான ஒரு பெண்மணியோடு ஒப்பிட்டு பேசிவிட்டால் அந்த பெண்மணியோடு அந்த மனைவியோடு உண்டான உறவுகள் முடிந்துவிடும். அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாது. எப்போ என்னுடைய தாயை போல என்னுடைய சகோதரியை போல உன்னுடைய உடல்ல முதுகோ தலையோ முகமோ இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சூழ்நிலை இப்போ நம்மளுடைய பழக்க வழக்கத்தில் சில இடங்கள்ல இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால் குணங்கள் இருக்கும். நம்மளுடைய தாயை போல நம்முடைய மனைவியினுடைய குணம் சில நேரங்களில் இருக்கும், சில நேரங்களில் சமையல் இருக்கும். ஏன்னா போன தடவை 2-3 இடங்களில் பேசும் பொழுது இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது இந்த மாதிரி ஒரு கேள்வி வருது. அதற்கு இந்த மாதிரி என்னுடைய தாயை போல என்னுடைய மனைவியினுடைய குணங்கள் வந்துருச்சுன்னு சொல்லிடுறோம், இல்லை சமையலுடைய சமைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் கிடையாது. மாறாக கோபத்தில் லிகார் செய்கிறோம் அப்படின்ற ஒரு முறையில் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள், என்னுடைய மனைவி உன்னுடைய முதுகு, உன்னுடைய கை, உன்னுடைய கால்கள், உன்னுடைய முகம், உன்னுடைய தலை என்னுடைய தாய்க்கு ஒப்பாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நேரத்தில் இது என்ன ஆயிடுன்னு சொன்னால் கணவன் மனைவிக்குண்டான மத்தியில் உண்டான ஒரு உறவை பிரித்துவிடும். அதற்கப்புறம் அவங்க இருவரும் கணவன் மனைவியாக வாழக்கூடாது. இப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்மணியினுடைய கணவர் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது திடீரென்று கோபத்தில் உன்னுடைய முதுகு என்னுடைய தாயை போல உள்ளது அப்படின்னு சொல்லிட்டார். இந்த இடத்துல என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னால் இருவருக்கும் உண்டான உறவுகள் முறிந்து விடுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பதாக இருவரும் ஒரு 2-3 நாள் ஆகுது. அந்த கணவர் வந்து சொல்கிறார் மனைவி இடத்துல, ஏம்மா நான் இந்த மாதிரி தெரியாமல் சொல்லிட்டேன், நான் இந்த வார்த்தையை தெரியாமல் விட்டுட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இஸ்லாத்தில் இதற்கு அனுமதி கிடையாது, நான் போய் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல முதல் நாள் வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க, இது சொல்லிட்ட முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கி வச்சுட்டான், இதனுடைய சட்டங்கள் முடிஞ்சு போச்சு, அதனால் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் எந்த உறவும் கிடையாது. மறுநாள் வராங்க, மூன்றாவது நாள் வராங்க. மூன்றாவது நாளும் அதே மாதிரி கேட்குறாங்க, யார சொல்லலாம், என்னுடைய கணவர் ரொம்ப வயசான ஆள், எங்கள் ரெண்டு பேர்னாலையும் பிரிஞ்சு இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் ஒற்றுமையான ஆட்கள், தலா கூடக்கூடிய சூழ்நிலையிலேயோ லிஹார் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலேயோ என்னுடைய கணவர் சொல்லலை. இரண்டாவது என்னுடைய குழந்தைகள் வந்து சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, கணவன் என்னை விட்டு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய சொல் என்னிடத்துல எதுவுமே இல்லை, இதனுடைய சம்பந்தமாக அல்லாஹ் எனக்கு எந்த ஆயத்தையும் இறக்கி வைக்கல, அதனால உங்களை ரெண்டு பேத்துக்கும் உண்டான உறவு முறிந்து விட்டது, முறிந்தது தான் அப்படின்னு சொல்லி ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை திருப்பி அனுப்பிடுறாங்க. இந்த பெண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல இருந்து விடைபெற்று போன பெண்மணி நேராக அல்லாஹ் இடத்துல போய் தன்னுடைய இல்லத்துல போயிட்டு அல்லாஹ் இடத்துல கையேந்துறாங்க. யா அல்லாஹ், என்னுடைய கணவனை விட்டு வாழக்கூடிய சூழ்நிலை எனக்கு கிடையாது, என்னை விட்டு வாழக்கூடிய சூழ்நிலை என்னுடைய கணவனுக்கு கிடையாது. இந்த மாதிரி என்னுடைய சூழ்நிலை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஆயிடுச்சு. இதற்கு சாதகமாக நீ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எனக்கு ஏதாவது ஒரு சொல்லை அனுப்பிவிடு. எப்படி அல்லாஹ்விடத்துல நேரடியாக கூட கேட்கல, அந்த பெண்மணி எப்படி கேட்கறாங்கன்னு சொன்னா, நீ ரசூலுல்லாஹுக்கு சொல்லு, இதற்கு சாதகமாக, இதற்கு இந்த சூழ்நிலைக்கு சாதகமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஏதாவது ஒரு சட்டத்தை உருவாக்கு என்பதாக அல்லாஹ்விடத்துல மன்றாடுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அல்லாஹு தஆலா வெறும் சட்டத்தை மட்டும் இறக்கி வைக்காம அல்லாஹு தஆலா இப்படி குர்ஆன் ஆயத்தை இறக்கி வைக்கிறான். கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அந்த பெண்மணியினுடைய குரலை செவிமடுத்து விட்டான். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அந்த பெண்மணியினுடைய குரலை, அந்த பெண்மணியினுடைய விஷயத்தை, அந்த பெண்மணியினுடைய அழுகுரலை அல்லாஹு தஆலா செவிமடுத்து விட்டான். அல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா, தன்னுடைய கணவனுடைய விஷயத்துல உங்க இடத்துல வந்து பேசினாங்க இல்லையா, அந்த பெண்மணியோட சொல்ல அல்லாஹு தஆலா செவிமடுத்து விட்டான். அதனால அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா சட்டத்தை மாத்திரம் ஒரு கஃபாராவை கொடுத்து நீங்க என்ன செய்யுங்க, அவர்கள் இருவர்களையும் சேர்ந்து வாழ சொல்லுங்க. அந்த கஃபாராவுடைய விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இறக்கி வைக்கிறான். ஒரு பெண்மணி அல்லாஹ்விடத்துல கையேந்தும் பொழுது அல்லாஹு தாலா சாதாரணமாக பொதுவான மக்களுக்கு அல்லாஹு தாலா சட்டத்தை இறக்கி வைக்கும் பொழுது சாதாரணமாக சட்டத்தை சொல்லாமல் அந்த பெண்மணியினுடைய அழுகுரலை அல்லாஹு தாலா செவிமடுத்து விட்டான் என்று சொல்வதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலாவும் இஸ்லாமும் ஒருபோதும் பெண்மணிகளை கைவிடுவது கிடையாது, ஒருபோதும் பெண்களை சித்திரவதைப்படுத்துவது கிடையாது, ஒருபோதும் பெண்களை தனிமைப்படுத்துவது கிடையாது, ஒருபோதும் பெண்களை அடக்குவது கிடையாது. இஸ்லாத்துல இதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இஸ்லாத்துல பெண்களுக்கு முன்னுரிமை கிடையாது, பெண்களுக்கு சம உரிமை கிடையாது, பெண்களுக்கு கல்வி உரிமை கிடையாது, பெண்களுக்கு தனி உரிமை கிடையாது. பெண்கள் என்றாலே அவர்கள் அடக்குமுறைப்படுத்த வேண்டும், பெண்கள் என்றாலே வெறும் வீட்டில் உட்கார்ந்து கிச்சன்ல வேலை செய்யறதுக்கு தான் சமம் என்பதாக இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி காட்டி, இஸ்லாத்தில் உண்டான ஒரு விஷயத்தை மாறுபடுத்தி காட்டி இன்னைக்கு பெண்களுக்கு இது போன்ற விஷயத்தை சொல்லுவதன் காரணமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தில் உள்ள பெண்கள் இல்லாம எனக்கு இஸ்லாத்துல இந்த பருதாவிலேயோ அடங்கி உடங்கி இருப்பதிலேயோ எனக்கு உரிமை இல்லை, எனக்கு சுதந்திரம் இல்லை என்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு அலைகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஒருபோதும் பெண்களை எந்த இடத்திலுமே விடுவது கிடையாது. இதே மாதிரி தான் ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆயத் அல்லாஹ் தஆலா இறக்கி வைப்பான். வல்லதீன தபவ்வஉ தார மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு சஹாபியினுடைய வீட்டுல விருந்துவதற்காக வேண்டி, விருந்து உபசரிப்பதற்காக வேண்டி சஹாபி என்ன செஞ்சிடறாருன்னா, சஹாபாக்களை கூட்டிட்டு வந்துடுறாரு. நேரா பெண் தன்னுடைய மனைவி இடத்துல சொல்லாம கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்துட்டு வேகமா போய் தன்னுடைய மனைவி இடத்துல சொல்றாங்க, நான் சஹாக்களை அழைத்து கொண்டு வந்து விட்டேன், விருந்து சாப்பிடணும். அப்ப அந்த பெண்மணி உடனே சொல்றாங்க, நம்ம வீட்டில் கொஞ்சம் தான் உணவு இருக்குது, நம்ம வீட்டில் கொஞ்சம் தான் உணவு இருக்குது, இன்னும் பிள்ளைங்க சாப்பிடலை, நீங்களும் நானுமும் சாப்பிடலை, பிள்ளைங்களை விளையாட்டு காட்டிக்கிட்டு கூட்டிகிட்டு போய் நான் தூங்க வைக்கிறேன், பிள்ளைங்களை விளையாட்டு காட்டிக்கிட்டு கூட்டிகிட்டு போய் நான் தூங்க வச்சிடுறேன், அது வாட்டு விளையாடிக்கிட்டு தூங்கட்டும், நீங்கள் வந்தவங்களை கூட்டிகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட வைங்க. கண்ணியத்திற்குரிய ஒரு சூழ்நிலை எப்படி இருக்குது, கணவன் சொல்லாம கொள்ளாம கூட்டிட்டு வந்துடுறாரு நண்பர் சகாக்களை. கூட்டிட்டு வந்த கணவரிடத்துல இப்படி ஒரு சூழ்நிலை, வீட்லேயும் சாப்பாடு இல்லை. இந்த மாதிரி நேரத்துல பெண்மணிகளுடைய நிலைகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம சொல்றதுக்கே பயப்படுவோம். ஏமா கூட்டிட்டு வந்துட்டேன், ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லிட்டேன், ஆளுங்க வந்துட்டாங்க, விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கே நாம பயப்படுவோம். இந்த சஹாபி போய் சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த பெண்மணி நம்ம வீட்டிலையாவது இருக்கும், அப்படி இருக்க நேரத்திலேயே நம்ம சொல்றதுக்கு பயப்படுவோம். ஆனால் அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய குழந்தைகளுக்கு கூட இல்லை, தனக்கும் கூட இல்லை, என்னுடைய குழந்தைகளை பட்டினியோடு நான் தூங்க வச்சிடுறேன், நாமளும் பார்த்துக்கலாம், வந்தவர்களை முதலில் சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டினுடைய விளக்கை அணைத்து, அதாவது கிட்ட போய் அவங்க சாப்பிட வச்சு சாப்பிட்ற நேரத்துல தன்னுடைய வீட்டினுண்டான விளக்கை அணைச்சிடுறேன், வந்த விருந்தாளிகள்லாம் சாப்பிட்டு கொண்டே இருக்கட்டும், நீங்களும் சாப்பாட்டில் கை வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனுக்கு அழகான ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்து வந்த விருந்தாளிகளை உபசரிக்கின்றார்கள். அந்த பெண்மணியை பற்றி அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்கி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்பாடி பேசுகின்றான். அந்த பெண்மணிகள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? வெளியிருந்து வந்தவங்களுக்கு உணவு கொடுத்து விட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட உணவளிக்காமல் உறங்க வைக்கின்றார்களே, அப்படிப்பட்ட பெண்மணிகள் என்பதாக அல்லாஹு தாலா புகழ்பாடி பேசுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா நம்முடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை ஒருபோதும் கண்டுகொள்ளாமல் இருப்பது கிடையாது. நாம வேணா விட்டு வச்சிருப்போம், நாம வேணா அவங்க என்னமோ சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்றது தெரியாம இருப்போம். ஆனால் அல்லாஹு தாலா அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் கண்காணிக்கின்றான். அவர்கள் என்னென்ன செய்கின்றார்களோ அதை புகழ்பாடி குர்ஆனிலே பதிவு செய்து பாராட்டுகின்றான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய பெண்மணிகளே, அல்லாஹு தாலா உங்களை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மணி துளியும் உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கின்றான். எல்லாவற்றிற்கும் நீங்கள் காரணமாக இருக்கின்றீர்கள். அல்லாஹு தாலா உங்களின் மூலமாக பலவிதமான சட்டங்களை உருவாக்கி இருக்கின்றான், பலவிதமான சட்டங்களை மாற்றி அமைத்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் இதே போன்ற ஒரு சூழ்நிலையை, இதே போன்று அந்த பெண்மணிகளுடைய வாழ்க்கையை நம்முடைய இல்லத்தரசிகளுக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. அதே போன்று மனப்பக்குவங்களை மனப்பான்மைகளையும் அல்லாஹு தாலா நம்முடைய வீட்டு பெண்மணிகளுக்கும் இல்ல பெண்மணிகளுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.